சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் மூரார்பாளையம் கிராமத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு சிவலிங்கம் இருக்கிறதா தகவல் கிடைச்சது. நேரில் போய் பார்த்தா திறந்த வெளி கழிப்பறை கூடமாகவும் துர்நாற்றம் வீசக்கூடிய குப்பைகளுக்கு பக்கத்துலையும் ஒரு பொது கழிப்பறைக்கு முன்னாடியும் 4.5 அடி அளவுள்ள சிவலிங்க திருமேனி 4 செங்கல் பில்லருக்கு கீழே இருந்தது. உடைந்த நிலையில 2 நந்தியம்பெருமானும் இருந்தது. ஊர் மக்கள்கிட்ட விசாரிச்சப்ப தான் 25 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த இடத்துல வழிபாடு போனதாகவும் அதன் பின்னாடி என்ன காரணமும் வழிபாடு இல்லைன்ற தகவலையும் சொன்னாங்க. முதல் கட்டமாக அங்கே இருக்கக்கூடிய முட்களை வெட்டியும் குப்பைகளாக்கி சுத்தம் செஞ்சோம். அதுக்கு பக்கத்துலேயே பாதுகாப்பாக ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு சுவாமிக்கு பீடங்கள் அமைக்கக்கூடிய பணியை தொடர்ந்தோம். அங்கிருந்து சிவலிங்கத்தை பிரித்த போது தான் அதனுடைய லிங்கபானம் 4.5 அடி அளவில் பெரிய அளவில் இருந்தது. அதை சுற்றிலுமே ஒரு காங்கிரீட் அமைப்பு போடப்பட்டிருந்தது. அதை கவனமாக சேதம் இல்லாமல் பிரித்து எடுத்துட்டோம். சேதமடைஞ்சிருந்த நந்திக்கு பதிலாக புதிதாக நந்தி வரவழைக்கப்பட்டு பீடங்களில் திருமேனிகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அதுக்கு பின்னாடி சாமிக்கு அபிடேகம் செய்யப்பட்டது.
கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே. கங்கை நதி பொங்கிடும் சடைநாதனே, திங்களை அணி சூடிடும் தேவனே.
சிவ வழிபாடே அறியாத ஊரில் சிவ வழிபாட்டிற்கான புத்தகங்கள் கொடுத்து விளக்கப்பட்டது.
ஓம் ஓம் என்றோம் உன் பாதம் பணிந்தோம்.
இடத்த சுத்தம் செஞ்சு சாமியை பற்றின புரிதல் ஏற்படுத்தப்பட்ட பின்பு தான் மக்கள் ஒரு நிலைக்கு வந்தாங்க. இந்த இடத்த சுத்தமாக பராமரிச்சுக்கிறதாகவும் வழிபாடு செய்துக்கிறதாகவும் உறுதி கொடுத்துட்டாங்க. அடுத்த சில நாட்களில் சுவாமிக்கு மேற்கூரை அமைச்சு கொடுக்கப்பட்டது. இப்போ சுற்றிலுமே மரக்கன்றுகள் நடக்கூடிய பணி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.
இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ அருகிலே.
சிவபுண்ணியம் சேர்க்கும் இது போன்ற திருப்பணியில் நீங்களும் இணைஞ்சிக்க விரும்பினா ப்ளே ஸ்டோரில் அரண்பணிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி மாதம் 100 ரூபாய் மட்டும் செலுத்துங்க. 100 ரூபாயில் 100 சிவாலயங்கள் திருப்பணி பண்ணலாம்.
சாக்கடைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதில் தான் இருந்தாங்க. இப்போ எனக்கு ஒரு வாரமாக ரொம்பமா இருந்தது, அப்படியே ஆர்வமாக இது எப்போ மாறுவாங்க மாறுவாங்கன்னு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் மாறியிருக்காங்க. இதை சிறப்பாக நாங்கள் வழி நடத்தணும். அதுக்கு இந்த சிவபெருமான் தான் எங்களுக்கு அருள் புரியணும்.
பணி அறக்கட்டளை மூலமாக வந்து எங்களுக்கு இந்த மாதிரி சிவாலயத்தை புதுப்பித்து நல்ல சீரும் சிறப்பாக செஞ்சு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு நான் மிக நன்றி மூராபுரம் சார்பாக நம்ம வணங்கி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.